பூவிதழின் மென்மையுள்ளம், புனித உள்ளம், அன்பு உள்ளம், அரவணைக்கும் அன்னை உள்ளம் கொண்ட என் உயிரினும் மேலான தமிழ் மக்களே, உங்களுக்கு என் அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். புத்தியுள்ள மனிதர்கள் எல்லாம் வெற்றி காண்பதில்லை. வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லாம் புத்திசாலி இல்லை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை. மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணத்தை தான் மகாலட்சுமி என்று சொல்கின்றார்கள். மகாலட்சுமி வரவேண்டும் என்றால் ஒரே நிமிடத்தில் வருவார். வாழ்க்கை என்பது ஒரு காற்று அடித்தால் எச்சிலை கோபுரத்திலே போய் நிற்கும், மறு காற்று அடித்தால் தரையிலே வந்து விழுந்து விடும். இதுதான் வாழ்க்கை. ஒரே காற்றில் ஒரு மனிதன் கோபுரத்து மேலே அமர்ந்திருப்பான், அடுத்த காற்றில் கீழே விழுந்து விடுவதுதான். வெற்றி என்பது இறுதியானது அல்ல, தோல்வி என்பது மரணமும் அல்ல. எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம். என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும் என்ற மைண்ட் செட்டிங்ஸ், தன்னம்பிக்கை, மாற்றி யோசி, மாற்றி யோசனை செய்யாமல் வெற்றிகள் வருவதில்லை. உழைக்காமல் எதுவுமே கிடைக்காது. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். எனக்கு பணம் இல்லை, நான் கஷ்டப்படுறேன், எல்லாம் பொய். நீ உழைக்கலை, உழைக்காம வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் பிச்சைக்காரனாக இருக்கேன், எனக்கு சாப்பிட வழி இல்லை, வாடகை கட்டணும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் மகளை படிக்க வைக்கணும், இதெல்லாம் பொய். ஒரு செக்யூரிட்டி கார்டு ஆஃபீஸில் போய் வேலை செஞ்சால் 20,000 ரூபா மாதம் கிடைக்கும். உழைக்காமல் ஏதாவது கிடைக்கும் என்றால் நிச்சயமாக கிடைக்காது. நான் உழைத்தால் அது கண்டிப்பாக கிடைக்கும். குறிக்கோள் இல்லாமல் யாரும் வெற்றி பெறுவதில்லை. குறிக்கோள் என்பது என்ன? லட்சியம் அடைவதில் மட்டுமே உறுதியோடு இருக்க வேண்டும். நாம் ஒரு குறிக்கோளை எடுத்துட்டோம்னா, நான் இது பண்ணுவேன், மியூசிக் டைரக்டர் ஆவேன், டைரக்டர் ஆவேன் அப்படின்னு சொன்னால் அதை அந்த குறிக்கோளை மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மைண்ட் செட்டிங்ஸ் வர வேண்டும். அந்த மைண்ட் செட்டிங் என்ன? நாம் இதில் வெற்றி பெறுவோம். நீ ஏன் பணக்காரன் ஆகவில்லை, கோடீஸ்வரன் ஆகவில்லை? நீ தர்மம் உள்ள ஒருவனை சொத்துக்காக, மண் பெண் பொண்ணுக்காக ஒருவனுக்கு விஷம் போட்டு கொலை செய்தால் என்ன நடக்கும்? கர்மவினை உன்னை பற்றி கொள்ளும். வாழ்க்கையை வாழ்வதற்காக கவனம் சிதறாமல் விழிப்புடன் இருக்க வேண்டும். 30 வெள்ளிக்காக, வெள்ளி காசுக்காக காட்டிக் கொடுப்பவன் இருக்கின்றான். புருட்டஸ் மாதிரி உயிர்க்குயிரான நண்பன் இருப்பான், ஆனால் முதுகிலே குத்தி விடுவான். குத்துபவனும் உண்டு. நண்பா நீயுமா என்று கேட்கின்றான் புருட்டஸ். காரணம் என்ன? நண்பன் நம்மளது முதுகில் குத்தமாட்டான் என்பது அவனுடைய நம்பிக்கை. ஏனென்றால் நண்பன் என்றால் உயிர்க்குயிராக நினைப்பவர்களும் இந்த உலகத்தில் உண்டு. ஆனால் எல்லாம் நடக்கும், எதுவும் நடக்காது என்று ஒன்றும் இல்லை. அந்த செயலுக்கும் வினைப்பயன் நிச்சயம் உண்டு. அதுவே கர்ம வினை. அதை நீ அனுபவித்தே தீர வேண்டும். கர்ம வினை என்பது 7 பிறவி எடுத்து நீ அனுபவித்தே தீர வேண்டும். இதுவே இயற்கை. ஒரு மனிதன் ஏழை பிச்சைக்காரனாக இருக்கின்றான் என்றால் என்ன அர்த்தம்? அவன் செய்த பாவங்கள் தீரும் அன்றுதான் அவன் குபேரனாக கோடீஸ்வரனாக மாற முடியும். அந்த கர்ம வினை தீர்ந்தால் மட்டுமே ஒருத்தன் உலக கோடீஸ்வரனாக மாற முடியும். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டுமென்றால் இறைவன் அங்கே நிச்சயமாக தோன்றுவார். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தீயினால் ஏற்படும் புண் உடம்பில் இருந்தாலும் அது நாளடைவில் ஆறிவிடும். விஷம் போட்டு ஒருவனை கடும் சொல் சொல்லி நாவினால் சொன்ன சொல், அந்த புண் மனதில் விஷம் போல ஆழமாக பதிந்து அது ஆறிவிடாமல் இருக்கும். உயிர் உடலை விட்டு போகும் வரை அவன் சொன்ன வார்த்தையும் அவன் கொலை செய்வதற்காக போட்ட விஷமும் ஆறிவிடாமல் இருக்கும். அது உயிர் போனாலும் மாறாது. அது கர்ம வினை. கொலை செய்ய விஷம் போடும் மிருக மனது உள்ளவனே ரமண ரிஷி மகரிஷி அவர்கள் அற்பப்பதர் என்று சொல்கின்றார். அற்பப்பதர் என்றால் உலகத்திலே உயர்ந்தது எது, தாழ்ந்தது என்று ரமண மகரிஷியிடம் கேட்கின்றார்கள். அவர்கள் உலகத்திலே உயர்ந்தது தாழ்ந்தது முதலில் கூறுகின்றேன். தாழ்ந்தது என்பது மலம். மனிதனுடைய மலம்தான் உலகத்திலே தாழ்வானது. அந்த கொலைகாரன் மனிதன் மலத்துக்கு சமமானவன் என்று கூறுகின்றார் ரமண மகரிஷிகள். மனிதன் கனவு காண வேண்டும், ஆனால் அந்த கனவே பேராசையாக மாறிவிடக்கூடாது. பேராசை என்றால் என்ன? தங்கம், வெள்ளி, வைரம், பணம் கோடிக்கணக்கில் வேண்டும். இதெல்லாம் கற்பனை கிடையாது. அதெல்லாம் உழைக்காமல் யாருக்குமே வராதது மட்டும்தான் பணம். உழைத்தவனுக்கு கண்டிப்பாக கோடீஸ்வரனாக மாறிவிடுவான். ஒரு சகோதரர்கள் இருந்தார்கள், மிகுந்த வறுமையில் இருந்த சகோதரர்கள். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று ஒரு சரித்திரம் இருக்கின்றது. ஒரு பெரிய காடை தேர்ந்தெடுத்தார்கள், விலைக்கு குறையாக வாங்கி கொண்டார்கள். அவர்கள் கோழி பண்ணையை ஆரம்பித்தார்கள். அது பண்ணை கூடு கட்ட வேண்டாம், ஒன்றும் கட்ட வேண்டாம். அந்த காட்டுக்குள்ளே வேலி போட்டாங்க. எல்லாம் சேர்ந்து அந்த மரத்திலே எல்லா கோழிகளும் வளர்ந்தது. கோடிக்கணக்கான முட்டை கிடைத்தது. அவர்கள் விமானத்தை பறக்க விட்டார்கள். உழைத்தார்கள், பலன் கிடைத்தது. உழைக்காமல் உனக்கு ஒன்றுமே கிடைக்காது. யாராவது தருவார்கள் என்றால் அது பேர் பிச்சை. ஆகையால் உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழக்கூடாது. இதுதான் இதனுடைய தத்துவம். வெற்றி அப்பொழுதுதான் கிடைக்கும். நிச்சயம் இது சத்தியம்.